என்னன்னு தெரியலைங்க மக்களே, இன்றைக்கி வந்து ஸ்வீட்டு மேலேயும் வடை மேலேயும் ஒரே டெம்ப்ட் ஆயிடுச்சு. ஓ, இது இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம ஈஸியாக குயிக்காக செய்கிற ஸ்வீட்டுனா நம்மளுக்கு வந்து kesari தான். அதே மாதிரி வடைனா நம்ம உளுந்து வடை, அதில் எவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்தாக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹெல்த்தியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சப்போ தான் கருப்பு உளுந்து வடை செய்யலாம், kesariயில் நாட்டு சக்கரை போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சுங்க. சரி வா இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்த்தோம்னா காசா பணமாக செய்யலாம்னு சொல்லிட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருங்க. கடாயில் வந்துட்டு கடாயை நல்லா சூடானோன்னே 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த லைக்குக்கும் சப்ஸ்கிரைபுக்கும் நன்றிங்க. kesari வந்து இந்த மாதிரி நல்லா நீங்கள் வறுத்து செய்யும்போது ரவை நல்லா வெந்து வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். kesari நீங்கள் ரொம்ப நேரம் வச்சு சாப்பிட்டாலுமே அந்த சாஃப்ட் இருக்குங்க. அதுக்கு தான் நம்ம நல்லா வறுக்கிறது. அதே கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அதில் தேவையான அளவுக்கு முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் பழம் எது இருந்தாலும் போட்டுக்கலாங்க. நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி முந்திரி இருந்தனால முந்திரி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. பொதுவாகவே நம்ம பார்த்திங்கன்னா kesariனாவே வெள்ளை சர்க்கரை போட்டு செய்கிறோம், அப்புறம் கலர் பவுடர்லாம் சேர்த்துறோங்க. அதெல்லாம் சேர்த்தாம இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையை போட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் வந்து ஸ்வீட்டோட டெம்ப்ட் ஆகும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அதே மாதிரி வடை செய்யும்போது நம்ம வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம அதே கடாயில், அதாவது முந்திரி வறுத்து வச்சுருந்த அதே கடாயில் நெய் இருக்கும்லங்க கொஞ்சம், அந்த நெய்யோடையே சேர்த்து 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவைக்கு நான் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்தி அது நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வெள்ளை ரவையை வறுத்து வச்ச வெள்ளை ரவையை தூக்கி நீங்கள் அந்த தண்ணியில் போடணும். தண்ணி நல்லா கொதிச்சதும் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கெட்டி பிடிக்காது. நல்லா அந்த வெள்ளை ரவை பாருங்கள் எந்த அளவுக்கு கலந்து வருதுன்னு, ஒரு துளி கூட கெட்டி பிடிக்காது. டேஸ்ட் வைஸ் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இதில் வெள்ளை ரவை வந்து போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் இழுத்து கொஞ்சம் கெட்டி ஆயிரும். அதே மாதிரி 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவைக்கு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை வந்து 1க்கு 1 கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட இனிப்பு சுவை அதிகமாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரியும் சேர்த்துக்கலாங்க. ஆனால் நல்லாயிருக்கும். இதுவே உங்களுக்கு போதுமானது. 3/4 கப்புங்கிறது போதுமான அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் கெட்டியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா கரைஞ்சி வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடச்சிருங்க. நாட்டு சர்க்கரை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சிரும் வெள்ளை ரவை. அப்போ அந்த நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிண்டி விட்டே இருக்கணும். அந்த நாட்டு சர்க்கரையில் இருக்கிற அந்த கட்டியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாங்க.
நெய் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நெய் அதிகமாக சேர்த்தாம அளவாக சேர்த்துக்கோங்க. நெய் அதிகமாக சேர்த்துனோம்னா நம்ம வந்து இப்போ காலையில் செய்கிறோம், மத்தியானமும் சாப்பிட்லாம், ஈவினிங்கும் சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு அப்போ நீங்கள் எப்படி செஞ்சு வைக்கிறீங்களோ அதே சாஃப்ட்லேயே உங்களுக்கு அந்த kesari இருக்கும். நெய் கொஞ்சம் சேர்த்தும் போது அவ்வளோதாங்க. அதுக்காக தான் நம்ம நெய் சேர்த்துறோம். இப்போ நெய்யை சேர்த்தி நல்லா நம்ம வந்து kesariயை கிண்டி வச்சிட்டோம்னாவே முக்கால் பாசி ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட kesari. கூட நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா எது இருந்தாலும் போட்டுக்கலாங்க. நான் வறுத்து வச்சுருந்த முந்திரி தூக்கி போட்டு கிண்டி இறக்கிட்டேங்க. நம்மளோட டெம்டிங்கான ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி அண்டு சீக்கிரமாக செய்கிற, குயிக்காக செய்கிற நாட்டு சர்க்கரை kesari தயாராகிடுச்சுங்க. வடை செய்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்தை காலையில் ஒரு 5:30 மணி வாக்கில் ஊற வச்சுட்டாங்க. நான் ஒரு 8:30 மணிக்கு வடை சுட போகிறேன். வடை சுடுறதுக்காக வந்து நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக குருமிளகு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. முதல்ல இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தான் உளுந்தையே அரைக்க போடணும். நீங்கள் வந்து உளுந்தை அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இதெல்லாம் உளுந்தை அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் வெங்காயமெல்லாம் அரைஞ்சிக்கலாம்னு நினச்சிங்கன்னா உளுந்து தண்ணி விட்டுரும். அப்புறம் வடை வந்து உங்களுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். டேஸ்ட் வைஸ் நல்லா இல்லாத போயிடும். அதனால் முதல்ல நீங்கள் வெங்காயமெல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு நீங்கள் உளுந்து அரைச்ச உடனேயே நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. கருப்பு உளுந்து பொட்டோடையே போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க அந்த உளுந்து மாவை. அப்புறம் ஒரு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அந்த உளுந்து மாவில் நம்ம வெட்டி வச்சுருந்த பொருளெல்லாம் சேர்த்தி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கலக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பில் கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சிடணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் நம்ம வடையை வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சோடா உப்பு இல்லை எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் ஐட்டமும் தேவையில்லைங்க. இந்த நம்ம சொன்ன அந்த ஐட்டத்தை வச்சு ரொம்ப அற்புதமாக கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய வடை மாதிரி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காலையில் நம்ம இந்த மாதிரி ஒரு டிஃபன் கூட அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்வீட்டும் ஒரு வடை அந்த மாதிரிலாம் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ஒரு விதவிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க. நாட்டு சர்க்கரை kesari ஆனாலும் சரி, கருப்பு உளுந்து வடையானாலும் சரிங்க, ரெண்டுமே உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரியான ஐட்டம்ஸை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மட்டும் எங்கள் வீட்டில் எனக்கு ஸ்பெஷல் இல்லைங்க. கூட வரகரிசி பொங்கல் செஞ்சுருந்தேன், சாம்பார் செஞ்சுருந்தேங்க. வரகரிசி பொங்கல் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோ வேணுங்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த நாட்டு சர்க்கரை கேசரியும் நீங்கள் கருப்புளுந்து வடையையும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கும் கொடுக்குற சப்ஸ்கிரைபுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களோட பொன்னான நேரத்தை என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் ஒதுக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much for வாட்சிங் this video. Thank you.